Hello friends, welcome back to our Manakolam cooking channel. இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச ரொம்பவே டேஸ்டியான மிதுக்கு வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வறுத்தரைக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் தேவையானதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் மிளகு. காரத்துக்கு வந்து நான் ஒரு ஆறு வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ அதில் நம்ம எடுத்து வச்ச இந்த ஆறு வரமிளகாயை ஃபஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை மட்டும் நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம இதை வறுத்துப்போம். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் இருக்குது பாருங்கள். நம்ம மீதி வறுக்க வேண்டியது எல்லாத்தையுமே நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தனியா, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், மிளகு, இது எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வறுக்க வேண்டிதான். பாருங்கள், நம்ம வறுக்கும் போதே வெந்தயம், மிளகு எல்லாமே போடுறோம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம் வறுத்தரைக்கிற பொடி கூட. இப்போ இந்த பருப்பு எல்லாமே நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி வரும். அது வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த பருப்பு எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல கலர் மாறி வந்திருக்கு அப்படின்னு. இந்த டைமில் வந்து கொஞ்சமாக மட்டும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டிலே வந்து அந்த கருவேப்பிலையை ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. இது நல்லா கூல் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் மாற்றிடலாம். இப்போ அதே கடாயிலே வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் பண்ணாதான் நல்ல வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நல்லெண்ணெயில் தான் பண்ணணும். இந்த எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு கப் வந்து நான் மிதுக்கு வத்தல் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வத்தலை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுபட்டு வரும். அது வரைக்கும் நம்ம வறுக்கணும். அடுப்பை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இதில் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்கிறனால மிதுக்கு வத்தல் சேர்த்துருக்கேன். அதோட கூடவே இதை வந்து போட்டு குழம்பு பண்ணால் அதோட டேஸ்ட்டே தனி சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து மிதுக்கு வத்தலுக்கு பதிலாக மணத்தக்காளி வத்தல், சுண்டை வத்தல் எதுனாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த மிதுக்கு வத்தலை வதக்க ஆரம்பித்து ஒரு ஒரு நிமிஷம் ஆயிருக்கு. இந்த மிதுக்கு வத்தலில் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. சுகர் பேஷண்ட்ஸ் இதை சாப்பிட்றது மூலமாக அவங்க உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி பெனிஃபிட் கிடைக்கும். அதே மாதிரி ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. வயிற்று சம்மந்தமான பிரச்சனையை க்யூர் பண்ணுறதுக்கும் இந்த மிதுக்கு வத்தல் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இத்தனை ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் இதை போட்டு குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், இப்போ வறுக்க ஆரம்பித்து கரெக்டாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இருக்குது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு போட்டதுக்கு இப்போக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல இந்த மிதுக்கு வத்தல் கலர் மாறி வந்திருக்கு அப்படின்னு. நல்லா பிளாக் அண்ட் ப்ரௌன் கலந்த மாதிரி இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வரணும். இப்போ இதையும் வந்து நம்ம ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சிடலாம். அந்த எண்ணெயை விட்டுட்டு வெறும் வத்தலை மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாம். இதை வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணுவோம், அதனால் நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயிலே வந்து பாருங்கள், நான் ஒரே ஒரு பீஸ் மட்டும் கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வத்த குழம்புக்கெல்லாம் வந்து கட்டி பெருங்காயம் சேர்க்கறது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட் தான். இந்த பெருங்காயம் வந்து ஃபஸ்ட்டு நல்லா பொரியட்டும். பாருங்கள், பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடுது. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து இந்த மாதிரி நல்லா வெடிக்கட்டும். வெடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா தாளிச்சு ரெடியாக எடுத்து இப்போ இதில் வந்து நம்ம புளித்தண்ணி ஆட் பண்ண போகிறோம். தாளிக்கும் போது நம்ம எந்த விதமான பருப்புமே சேர்க்கலை. ஏன்னா நம்ம உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு எல்லாமே நம்ம வறுத்தரைக்கும் போதே போட்டனால இதில் நம்ம எந்த பருப்பும் சேர்க்க வேண்டாம். கடுகு வெந்தயம் மட்டும் போதும். வரமிளகாயும் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டுக்காக தான் நம்ம இப்போ போட்டிருக்கோம். புளித்தண்ணி வந்து ஆட் பண்ணியாச்சு. நல்லா லெமன் சைஸ் புளியை கரைச்சி புளித்தண்ணி. இப்போ இந்த புளித்தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த புளித்தண்ணி வந்து அந்த பக்கம் நல்லா கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு இங்கே வறுத்தது எல்லாமே நல்லா கூலாகிடுது. அது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம நல்லா பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா கோர்ஸ் பவுடராக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா வாசனையாக இருக்குது. இந்த மாதிரி வறுத்தரைச்சி பண்ணாலே தனி டேஸ்ட்டு தான். இங்கே பாருங்கள், புளித்தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுது. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு வந்து எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு தடவை கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் நல்லா வறுத்தரைச்சி வச்ச ஃப்ரெஷ்ஷான மசாலா பவுடரை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாமே சேர்ந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து வறுத்தரைச்சி போட்டு பண்ணியிருக்கேன். அது வந்து இன்னும் கொஞ்சம் குழம்புக்கு தனி டேஸ்ட். நீங்கள் வந்து வறுத்தரைக்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து சாம்பார் பவுடர் கூட டேரெக்டாகவே போட்டு இந்த டைமில் நீங்கள் சாம்பார் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் சாம்பார் பவுடர் சேர்த்து பண்ணுற பட்சத்துக்கு நீங்கள் வந்து தாளிக்கும் போது கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அதெல்லாமே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இருக்குது பாருங்கள். எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு கொதி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம ஃபஸ்ட்டே வறுத்து வச்சுருந்த இந்த மிதுக்கு வத்தலை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலக்க வேண்டியதான். இந்த மிதுக்கு வத்தல்லாம் சேர்ந்தனால அந்த குழம்போட எசன்ஸ் வந்து அந்த வத்தலில் வந்து நல்லா இறங்கணும். அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வந்திருக்கு. நல்லா அந்த மிதுக்கு வத்தலில் எல்லாமே நல்ல எசன்ஸ் இறங்கி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். குழம்பும் வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுது. அவ்வளோதான், நம்மளோட ரொம்பவே ஹெல்த்தியான அட் the same time ரொம்ப டேஸ்டியான மிதுக்கு வத்தல் போட்டு குழம்பு வந்து சூப்பராக ரெடியாக எடுத்து சுட சுட சாதத்தில் நீங்கள் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டு சூடான இந்த குழம்பை விட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆஹா சூப்பராக இருக்கும்.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஹெல்த்தியான சூப்பரான மிதுக்கு வத்த குழம்பு. கண்டிப்பாக எல்லோரும் இந்த மிதுக்கு வத்தல் குழம்பு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆலையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.